ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் அக அழகுக்கான மூன்று கண்ணாடிகள் என்கிற தலைப்பில் முதல் பாகத்தை காணலாம். நமது வெளித்தோற்றம் அல்லது தூய்மையை சரிபார்க்க நாம் ஒவ்வொரு நாளும் கண்ணாடியை பார்க்கிறோம். ஆனால் மனம், உணர்வு மற்றும் ஆன்மீக அளவில் உங்கள் உள்முகத்திலோ அல்லது ஆன்மீக சுயத்திலோ ஏதேனும் தவறு இருக்கிறதா என்பதை பார்க்க அல்லது உங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதை உணர, மேலும் உங்கள் உள் அழகை பராமரிக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர உதவும் கண்ணாடி எது? மூன்று வகையான கண்ணாடிகள் உள்ளன. அவற்றை ஒருவர் தனது உள்நிலையை பார்க்க அல்லது சரிபார்க்க பயன்படுத்தலாம். முதல் கண்ணாடி ஆன்மீக ஞானத்தின் கண்ணாடி. ஆன்மீக ஞானம் என்பது ஆன்மீக சுய வளர்ச்சி, அதாவது ஆத்மா, பரமாத்மா மற்றும் உலக நாடகம் பற்றிய ஞானத்துடன் சம்பந்தப்பட்டதாகும். ஒவ்வொரு நாளும் காலையில் குறைந்தது பதினைந்து நிமிடங்களாவது இந்த கண்ணாடியை நீங்கள் பார்க்கலாம். இந்த கண்ணாடியை பார்ப்பது என்றால் குறைந்தபட்சம் பதினைந்து நிமிடங்களாவது ஆன்மீக ஞானத்தை கேட்பது அல்லது படிப்பது ஆகும். அது உங்களை உங்கள் உள்ளத்துடனும் இறைவனுடனும் இணைக்கிறது. உங்கள் உணர்வு மற்றும் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கிறது. நல்ல செயல்களை செய்ய வழிகாட்டுகிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த கண்ணாடியில் நீங்கள் உங்களை மிக தெளிவாக காண முடியும். ஏனென்றால் இந்த கண்ணாடி உங்களுக்கு கீழ்கண்டவற்றை காட்டுகிறது. ஒன்று, அமைதி, மகிழ்ச்சி, அன்பு, சுகம், தூய்மை, சக்தி மற்றும் ஞானம் போன்ற ஆத்மாவின் உண்மையான நற்பண்புகளை பற்றிய ஞானம். இரண்டு, தனக்கும் பிறருக்கும் நன்மை கொடுக்கும்படியாக இந்த நற்பண்புகளை எவ்வாறு தனக்குள்ளே நிறைத்து கொள்வது. மூன்று, ஆத்மாவில் தோன்றுகின்ற காமம், கோபம், பேராசை, அகங்காரம், வெறுப்பு, பயம், பற்று, பொறாமை, துக்கம் போன்ற பல்வேறு விதமான பலகீனங்களை பற்றிய ஞானம். அவற்றின் வேர்கள் உடல் என்கிற தவறான அடையாளத்தில் உள்ளன. ஆன்மீக சுயத்தை மறக்க வைத்து இந்த பலவீனங்கள் தனக்கும் மற்றவர்களுக்கும் எவ்வாறு தீங்கு விளைவிக்கும் என்கிற ஞானம். நான்கு, இந்த பலவீனங்களை எப்படி வெற்றியடைவது என்பதை பற்றிய ஞானம்.
நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும் இந்த அனைத்து விஷயங்களும் நீங்கள் எங்கே நிற்கிறீர்கள் என்பதை சரிபார்க்க உதவி செய்கிறது. சரியான வழியில் உருவாக்கப்பட்ட எண்ணங்கள், உணர்வுகள், மனோபாவங்கள், வார்த்தைகளை பேசுதல், மேலும் செயல்களை செய்தல் போன்றவற்றோடு ஒப்பிடும்போது இந்த கண்ணாடி நீங்கள் எந்த இடத்தில் தவறாக இருக்கிறீர்கள் என்பதையும் தேவையான திருத்தங்களை நீங்கள் அதில் எப்படி கொண்டு வர முடியும் என்பதையும் சரிபார்க்க உதவுகிறது. இந்த கண்ணாடியை பார்க்கும்போது கர்மத்தின் விதி, வினை மற்றும் எதிர்வினையின் சட்டம் உங்களுக்கு நினைவூட்டப்படும். இது இந்த திருத்தங்களை செய்ய உங்களை தூண்டும். ஓம் சாந்தி.